ஏழைகளின் திருப்பதி என்று அழைக்கப்படும் கலியுக வரதராஜ பெருமாள் கோவில் பெருதிருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. அரியலூர் அருகே உள்ள கள்ளக்குறிச்சி கலியுக வரதராஜ பெருமாள் கோவில் மிகவும் பிரசித்தி பெற்ற கோவிலாகும். இக்கோவில் அரியலூர் மட்டும் இல்லாமல் அரியலூர், சேலம், ஆத்தூர், கள்ளக்குறிச்சி, கும்பகோணம், தஞ்சாவூர், மயிலாடுதுறை உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள மக்கள் அடிக்கடி வந்து செல்லும் கோவிலாகும். இக்கோவில் ஏழைகளின் திருப்பதி எனவும் அழைக்கப்படுகிறது. இக்கோவில் நவமி திதி அன்று துவஜாரோகணத்தில் பெருத்திருவிழா இன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. முதலில் கலியுக வரதராஜ பெருமாள், ஸ்ரீதேவி, பூதேவி, ஆஞ்சநேயருக்கு அபிஷேகம், தீபாராதனை நடைபெற்றது. கருடர் உருவம் இருந்த கொடி சாமியின் முன்பு வைக்கப்பட்டு கொடிமரத்தில் ஏற்றப்பட்டது. தொடர்ந்து தினமும் சுவாமி புறப்பாடு உள்ளது. இதில் 12ஆம் தேதி திருக்கல்யாணமும் ஏப்ரல் 14ஆம் தேதி திருத்தேர்கள் திருவிழாவும் நடைபெறும். இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.